Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நான் இன்றைக்கு உங்களோடு கூட அவர் அதிசயமாய் நம்மை விடுதலையாக்குகிற தேவன் என்று சொல்ல போகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் ஆச்சரியமான விதமாய் அதிசயமான விதமாய் உங்களையும் உங்கள் பிரச்சனைகளையும் விடுதலையாக்க அவர் வல்லவர். உங்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா நெருக்கத்திலிருந்தும் எல்லா இக்கட்டிலிருந்தும் அதிசயமாய் விடுதலையாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த இடத்துல மூன்று வாலிபர்கள், நீ எங்க தான் எங்களை போட்டாலும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், நீர் நிறுத்தின சிலையை வணங்க மாட்டோம் என்று வைராக்கியம் பாராட்டினார்கள். ஆனால் இதுல ஒரு ஆச்சரியத்தை நாம் பார்க்கிறோம். என்னவென்றால், இப்படி சொன்ன உடனே ராஜாவுக்கு கோபம் பொங்கிட்டு வந்தது. உடனே என்ன செய்தாராம், இவங்களை ஏழு மடங்கு நெருப்பை சூடாக்குங்கடான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தன் இராணுவத்தில் உள்ள பலசாலிகளை எல்லாம் அழைத்து இவர்களை கட்டி அந்த ஏழு மடங்கு அக்கினியிலே கொண்டு போடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த இராணுவத்தில் உள்ள பலசாலிகள் என்ன செய்யறாங்களாம், அவர்கள் தங்களுடைய தங்கள் மேலே வஸ்திரம் அக்கினி பாதிக்க கூடாதபடி அவர்கள் தங்கள் இருபத்தோராம் வசனம், அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் நிசார்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு அமேன் என்று வாசிக்கிறோம். அப்போ இவர்கள் இவ்வளவு பாதுகாப்பாக போகிற அந்த இராணுவ வீரர்களை அக்கினி என்ன செய்தது, கொன்று போட்டது என்று வாசிக்கிறோம். இவங்க அவங்கள தூக்கி போட்டாங்க. போடும்போது அவங்க அவங்க தீ அவங்கள கொன்றுச்சு. ஆனால் கட்டப்பட்ட வாலிபர்கள் அவர்கள் கட்டப்பட்டு உள்ளே தூக்கி போடப்பட்டார்கள். இருபத்தி மூணுல அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் அக்கினி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள். தூக்கி போடும்போது கட்டி இருக்கிறாங்க, காலையும் கையும் கட்டி இருக்கிறாங்க. போடும்போது நிக்காம தொம்முன்னு விழுறாங்க. ஆனால் அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா ராஜா பார்க்கிறாரு, டேய் மூன்று பேரை அல்லவா கட்டுண்டவர்களாய் போட்டோம், ஆனால் அங்கேயோ அவர்கள் விடுதலையாய் உலாவுகிறார்களே, அவர்களோடு நாலாவது ஒரு ஆள் உலாவுகிறாரே, அவர் தேவபுத்திரரின் சாயலை போல இருக்கிறதே. பாருங்க, இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கட்டப்பட்டவர்களாய் தீக்குள்ளே போய் விழுந்தார்கள். ஆனால் விழுந்த உடனே அவர்களை கட்டி இருந்த கயிறுகள் மட்டும் தீயினாலே பாதிக்கப்பட்டது.
எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. அந்த கயிறை மட்டும் கர்த்தர் அந்த தீயினாலே அதை என்ன செய்தார்? அத்து போக வைத்து அவர்களை நடமாட வைத்தார். இப்பொழுது அவர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். போடும்போது விழுந்தார்கள், இப்பொழுது விடுதலையாய் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப கூலா கேஷுவலா உலாவுறாங்க. ஐயோ தீ என்ற பயமே அவர்களுக்கு இல்லை. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட உடனே என்னாச்சு? என்ன போய் யாரும் தூக்க முடியாது. இங்கிருந்து சவுண்டு விடுறாரு, தாசர்களே வெளியே வாருங்கள், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே நீங்கள் வெளியே வாருங்கள் சொன்ன உடனே அவங்க வெளியில வந்தாங்களாங்க. வந்தா தீயினுடைய ஸ்மெல்லு கூட அவங்க மேல இல்லை. அவனுடைய தலைமுடியோ சரீரத்தில் உள்ள முடிகளோ ரோமங்களோ கருகுன வாடை கூட அவங்க இல்லை, அவங்க மேல இல்லை. அவர்கள் விடுதலையோடு கூட வெளியே வந்ததை ராஜாவினுடைய கண்கள் கண்டது, ஜனங்களுடைய கண்கள் கண்டது. எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு அருமையா சொன்னாங்க பார்த்தீங்களா? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஏழு மடங்கு அக்கினி சூளை உங்களுக்கெல்லாம் வந்ததே கிடையாது. அது போல பிரச்சனைகள் வந்தாலும், தண்ணீரை கடந்தாலும், ஆறுகளை கடந்தாலும், எத்தனை மடங்கு பிரச்சனைகள் உனக்கு இருந்தாலும், நீ ஆராதிக்கிற நபராய் இருந்தால், நீ இடைவிடாமல் துதிக்கிற நபராய் இருந்தால், உன் தேவன் உன்னை என்ன செய்வார்? எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்தும் விடுதலையாக்கியும் அந்த பிரச்சனையின் வாடை கூட உன்மேல் வீசாதபடி உன்னை தூக்கி எடுக்க சர்வ வல்லவராக இருக்கிறார். ஆமென். எனவே கர்த்தரை இடைவிடாமல் ஆராதியுங்கள், தப்புவிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலவேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் எங்களை தப்புவிக்கிற தேவன், உம்மை ஆராதிக்கும் பொழுது எங்களை விடுதலையாக்குகிற தேவன். அந்த மூன்று புருஷர்களை எவ்வளவு ஆச்சரியமாய் விடுதலை ஆக்கினீர். அவர்களை தூக்கி போட்ட பலசாலிகளை தீயானது கொன்று போட்டது. ஆனால் இவர்களோ விடுதலையாய் உலாவினார்கள். அவர்களுக்கு துணையாக நீர் அந்த இடத்திலே வந்தீர் அவர்களை காப்பாற்றுவதற்காக. ஆண்டவர், அதுபோல பலவிதமான பிரச்சனைகளுக்குள் சிக்கியிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளை மாற்றி அவர்களுக்கு ஒரு விடுதலையை நீர் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்மை துதிக்கிறவர்களாய் ஆராதிக்கிறவர்களாய் மாற்றும். இந்த நாள் அவர்களுக்கு வெற்றியாய் அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.